ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதையே நமக. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு புகழ்பெற்ற கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட யூடியூப் சேனலில் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய கோவிலை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து வரப்போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ பார்க்க போகிற கோவில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு யோக நரசிம்ம சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சோளிங்கர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. இந்த சோளிங்கர் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மிக அருகில் உள்ள ஒரு ஊர். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா அதாவது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்தாவது திவ்ய தேசம். இந்த தலத்தில் நரசிம்மரும் ஆஞ்சநேயரும் யோகாசனத்தில் அமர்ந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு மலையில் உள்ள ஒரு கோயில். இந்த மலைக்கோயில் பார்த்தீங்கன்னா அதாவது ஏறத்தாழ ஒரு ஏக்கர் பரப்பளவு, சுமார் ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்து படிக்கட்டு வந்து இந்த மலைக்கோயிலில் இருக்குது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், பேயாழ்வார் இவர்களால் மங்களாசனம் செய்யப்பட்ட சோழிங்கநல்லூர் திருத்தலம் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த தலத்தின் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா நானூற்றி ஆறு படிகள் அமைந்த அழகிய ஒரு குன்றின் மீது யோக நிலையில ஆஞ்சநேயர் அருள்பாலிக்கிறார். இந்த ஆலயத்தோட மிகச்சிறப்பு அப்படின்னு சொல்லணும்னா அதாவது நரசிம்மரும் ஆஞ்சநேயரும் யோகாசனத்தில் அமர்ந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுடைய சுய ஜனனகால ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது குருவும் சனியும் சேர்க்கை பெற்று இருந்தால், குருவும் சனியும் ஒரே டிகிரியில் வந்து இணைஞ்சிருந்தால் அதுக்கு வந்து ஒரு தோஷம் உண்டு. அது என்ன தோஷம் அப்படின்னா பிரம்மகத்தி தோஷம். இந்த தோஷம் நீங்குவதற்கு நிறைய ஆலயங்கள் பரிகாரங்கள் இருந்தாலும் குறிப்பாக இந்த நரசிம்ம குளத்தில் வந்து நீராடி பிரம்மகத்தி தோஷம் கூட நீங்கும் என்பது ஒரு ஐதீகம். அதே நேரத்தில் இந்த நரசிம்ம பெருமானை வந்து வணங்கினால் புத்தி சுவாதீனம், பில்லி சூனியம் பயம், தீராத வியாதி, தாம்பத்திய பிரச்சனை, குழந்தையின்மை, திருமண தடை ஆகிய கஷ்டங்கள் நீங்குவதாக ஒரு ஐதீகம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா அதாவது சென்னைக்கு பக்கத்தில் இருக்குது. சென்னையிலேருந்து ஒரு நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அளவில் இருக்குது. இந்த கோயில் எப்படி போக முடியும் அப்படின்னா அதாவது திருத்தணிக்கிலிருந்து ஒரு தோராயமாக ஒரு முப்பது கிலோமீட்டர் அளவில் வந்து இருக்குது. அதே நேரத்தில் அரக்கோணம் போயும் இந்த கோயிலை நம்ம ரீச் பண்ணலாம்.
குறிப்பாக சென்னையிலேருந்து போகணும் அப்படின்னா சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து சோளிங்கருக்கு பஸ்ஸு கிடையாது. நம்ம வந்து அரக்கோணம் போய் அந்த கோயிலை ரீச் பண்ணலாம், அல்லது திருத்தணி போய் அந்த கோயிலை வந்து ரீச் பண்ணலாம். கோயில் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா அதாவது காலையில் எட்டு மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை தரிசனம் செய்யலாம். அதே நேரத்தில் மலைக்கோயில் கொஞ்சம் காடு க காடுகள் கலந்த இடங்கிறனால மலை ஏறும்போது நிறைய குரங்குகளோட தொந்தரவு ஜாஸ்தி இருக்கும். அப்போ அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா குச்சி வந்து வாடகைக்கு தருவாங்க. அப்போ கையில் குச்சி இருக்கும்போது குரங்குகளோட தொந்தரவுலேருந்து தப்பிக்கலாம். ஒரு சிலருக்கு திவ்ய தேசம் வந்து போகணுங்கிற ஒரு இலக்கு இருக்கும். அப்போ வயதானவர்களாக இருந்தால் மூட்டு வலி பிரச்சனை இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்போ மலை ஏறுறது கஷ்டமாக இருக்கும். அப்போ அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போகிறதுக்கு ஆள் இருக்குது. அதுக்கு வந்து சார்ஜஸ் வந்து என்னங்கிறத நம்ம அடிவாரத்தில் விசாரித்தா சொல்லுவாங்க. ஜாதகத்தில் புதனுடைய அதிதேவதை பார்த்தீங்கன்னா விஷ்ணு பெருமாள். அப்போது புதனுடைய அனுகிரகம் பெறணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு அதிகப்படியாக பண்ணணும். அப்போ ஜாதகத்தில் புதனும் கேதுவும் சேர்க்கை பெற்று அல்லது புதனுக்கு திரிகோணத்தில் கேது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மனித முகம் அல்லாத தெய்வங்களை வந்து வழிபடுறது ஒரு தோஷ நிவர்த்தி. அப்போ பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு வந்து பண்ணுறவங்களுக்கு புதன் கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷம் விலகும். அந்த வகையில் இந்த தலம் பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மராக வந்து காட்சி அளிக்கிறதுனால இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். நன்றி, வணக்கம்.